நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். பேருவலை சீனன்கோட்டை பிடவல அல்மிர் அதுஷ் சாதுலியா சாவியாவில் பலரின் நீண்டகால முயற்சியில் நீண்ட காலங்களுக்கு பின் குர்ஆன் மத்ரஸா சென்ற முஹர்ரம் புது வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. முஹர்ரம் புத்தாண்டை முன்னிட்டு பிடவல மிர் அதுஸ் சாதுலியா சாவியா குர்ஆன் மத்ரஸா மாணவ மாணவிகளுக்கு ஜுப்பா அஃபாயாக்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சீனன்கோட்டை பள்ளி சங்க உபத்தலைவர் அல்ஹாஜ் சஃப்வான் நயீம், இணை செயலாளர் கலிஃபத்து சாதுலி அஸ்-சைஹ் இஹ்சானுதீன் அபுல் ஹசன் ஹாஜியார் நலிமி, பணிப்பாளர் மௌலவி ஃபஹ்ருதீன் வாஃபிர் மிஸ்பாஹி, ஒஸ்தத்மார்களான ஹலிஃபத்து சாதுலி மௌலவி MIM Farooq, Maulavi Sahan as Shadhili, பிடவல மிர் அது சாதுலியா சாவியா நிர்வாகிகளான அல்ஹாஜ் இஃப்திகார் சியாத், அல்ஹாஜ் நௌசாத் அஸ்வர், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், சீனன்கோட்டை வாலிபர் ஹலரா ஜமாஅத் ஆசிகுர் ரசூல் உறுப்பினர்களின் பங்கு பெற்றதோடு புத்தாண்டை வரவேற்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. மற்றும் அல் ஹுமைரா தேசிய பாடசாலையின் துரித அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான பழைய மாணவர்களின் கொள்கை திட்டமிடல் மற்றும் நிதி முகாமைத்துவ பிரிவின் கலந்துரையாடல். பேருவலை சீனன்கோட்டை அல் ஹுமைரா தேசிய பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தின் நிதி பிரிவின் வருடாந்த திட்டமிடல் அமர்வு பாடசாலையின் அதிபர் MC Ibrahim அவர்களின் தலைமையில் ஹம்பாந்தோட்டை ஹார்பர் வியூ வில்லாவில் வெற்றிகரமாக இடம்பெற்றது. ஸ்மார்ட் ஹுமைசரா என்ற கருப்பொருளின் கீழ் எதிர்வரும் 5 வருட காலத்திற்குரிய கல்வி மற்றும் பௌதிக வள அபிவிருத்தி தொடர்பான நிதி திட்டமிடல் நிகழ்வு பழைய மாணவர் சங்கத்தின் நிதி பிரிவு அங்கத்தவர்களின் பூரண பங்களிப்புடன் வெற்றிகரமாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பாடசாலை அபிவிருத்தி தொடர்பான பல திட்டங்களை முன்வைக்கப்பட்டு அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான பல்வேறு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவலை பிராந்திய செய்தியாளர் BM Mukhtar.